இங்கே மூணாவது மேட்சாக பெருங்களூர் அணிக்கும் வேப்பங்குடி அணி இருக்கும்.
ரெண்டு பேரும் அம்பையர் பா
டேஸ் வின் பண்ண பெருங்களூர் பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க.
முருகேசனே யாராச்சும் ரெண்டு பேரும் போட்டி விடுங்க.
வேப்பங்குடி அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் குட்டிமா. பெருங்களூர் அணிக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண நிவாஸ்.
ஆட்டத்தின் முதல் பந்து பந்து வீச்சு முனையில் நிவாஸ்.
ஒன் ஃபஸ்ட்டு பால் இங்கே ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துருக்காங்க.
நோ பால், அம்பையரால் நோ பால் என்று அறிவிக்கப்படுகிறது.
உடச்சி போடாரு ஆஃப் திசையில்
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? ஆ பவுண்டரி, பவுண்டரி.
பவுண்ட்ரிங்க. ஃப்ரீ ஹிட் பால் இங்கே கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாரு குட்டிமா.
சிறந்ததொரு ஷாட்.
ஃபஸ்ட்டு பால் இங்கே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒன் லோ ஃபுல் டேஸை மறுபடியும் எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிச்சிருக்காரு.
நன்றாக மருந்து ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்ட்ரி போயிருமா?
ஆ நான்கு நான்கு
போயிடுச்சுங்க. பேக் டு பேக் பவுண்டரிஸ் கொண்டு வராருங்க குட்டிமா. நல்லோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸு கரெக்டாக அடிச்சிட்டாரு. இங்கே ஃபீல்டிங்கை மறைச்சிரும். ரன்னிங் பிட்வீன் பேக் பார்க்கலாம். ரெண்டு ரன் ஓடி மூணாவது ரனுக்கான ஒரு வாய்ப்பு. மூணு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டைமில் ஒரு ஒயிட் பால் ரீபாலிங்க. ஒயிட் யாக்கர் டு பேக் ரெண்டு ஒயிடுக்கு அப்புறம் ரீபால் லோ ஃபுல் டேஸாக கொண்டாந்து நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ஒரு முயற்சி. கண்டிப்பாக அடிச்சாருங்க. பவர் பிளேங்கிறதுனால பவுண்டரியை கிளியர் பண்ணிடும்.
நான்கு நான்கு கமிட்டி போங்கடா.
ரிவர்ஸில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்துடுறாருங்க ராஜா. நெக்ஸ்ட் டைமில் ஒரு wide reball last over last one ball. மீண்டும் ரிவர்ஸில் அடிச்சிருக்காரு.
நன்றாக போட்டம் ஷாட் ஃபோர்.
கண்டிப்பாக அதுவும் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுங்க.
சிறந்ததொரு பேட்டிங்.
பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலைமையில் இருபத்தி நாலு ரன் ஆடிருக்காங்க வேப்பங்குடி அணியினர். ரெண்டு பேட்ஸ்மேனும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பவுண்டரி அடிச்சு பிச்சுக்கு நல்லா செட் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். அது பவர் பிளே ஓவர் போட இங்கே பீர் முகமது ஸ்ட்ரைக்கில் குட்டிமா. ஆஃப் திசையில் உடச்சி வந்த பால் ஆஃப் திசையில் கரெக்டாக அடிச்சிருக்காருங்க.
நன்றாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஃபோர் ஆகுமா?
பவுண்டரி போயிருமான்னு பார்ப்போம். அங்கே ஒரு நாள் நல்ல ஒரு ஸ்டாப் ஆனால் மிஸ் ஆயிருச்சு பவுண்டரி.
ஆ நான்கு நான்கு. சிறந்த
செகண்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ஒரு டை ரிவர்ஸ் அடிச்சிருக்காருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
நான்குங்க.
சிறந்ததொரு பேட்டிங் குட்டார்.
உள்ளே வந்ததுலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேனும் பேட்டிங் ஃபாஸ்ட் ஆகிறத நிறுத்தவே இல்லைங்க.
அருமை அண்ணன் குட்டார் அண்ணன் சிறந்ததொரு பேட்டிங்கை நிரூ
அந்த ஸ்ட்ரைக்கில் இப்போ ராஜா பெரிய சட்டுக்கான ஒரு முயற்சி.
நன்றாக வீசப்பட்ட பந்து டாட்.
நல்லா இடத்துல போட்டு திருப்பியிருக்காரு பீர் முகமது.
சைக்கிள் அண்ணே
ஃபஸ்ட்டு ரெண்டு பால் பவுண்டரி பண்ண நிலமையில அடுத்த ரெண்டு பால் நல்லா போட்டு பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம் பீர்.
இங்கிட்டு வாங்கண்ணே, அது ஃபோர் லைனு, இங்கிட்டு வந்துருங்க.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை கிளியராகவே அடிச்சிட்டாருங்க.
நன்றாக போட்டம் ஷாட்டில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கண்டிப்பாக அது பவுண்டரியை கிளியர் பண்ணிடும். கண்டிப்பாக டீலிங் வித் பவுண்டரிஸ்னே சொல்லலாங்க இங்கே வேப்பங்குடி.
சிறந்ததொரு பேட்டிங் ராஜா.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு யாக்கர்னே சொல்லலாங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து டாட்.
பவுண்டரிக்கு அப்புறம் நல்ல ஒரு கம்பேக். பிளே ஓவர் இங்கே முடிஞ்ச நிலமையில வேப்பங்குடி முப்பத்தி ஏழு ரன் ஆடி ரெண்டு பவர் பிளேயும் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். நல்லது ஒரு
அவுட்டா?
பேட்டில் அடித்து போல்டு அடிச்சுன்னு நினைக்கிறேன். ஹிட் விக்கெட் முறையில் குட்டாரி வெளியேறார்.
அவுட். விக்கெட்.
நல்ல ஒரு பேட்டிங். ஆனால் நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபுல் டேஸ் பால் ஆஃப் திசையில் கட் பண்ணியிருக்காருங்க.
நன்றாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர்
சிறந்ததொரு ரன்னிங்.
நல்லது ஒரு ஸ்டாப்.
ரெண்டு ரன்னுங்க.
ராஜா மற்றும் அர்ஜுன் இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அடிக்க வேண்டிய பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார் பேட்ஸ்மேன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து டாட்.
நல்லது ஒரு பவுலிங். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக கட் பண்ணியிருக்காரு.
சிறந்ததொரு கட் செய்யப்பட்ட பந்து.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இங்கே ரன் அவுட்டில் விக்கெட்டை கொடுக்குறாங்க வேப்பங்குடி.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
Run out.
run out என்ற முறையில் அர்ஜுன்.
ஒரு முடிஞ்ச நிலைமையில் வேப்பங்குடி அணி நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
அடுத்த பேட்ஸ்மேன் சத்யராஜ் அண்ணன் அவர்கள்
நாலாவது ஒரு போட இங்கே ராஜ்குமார், ஸ்ட்ரைக்கில் new batsman Sathyaraj. First one ரிவர்ஸுக்கான ஒரு முயற்சி.
நன்றாக கோட்டம் ஷாட்டில் அடிக்கப்பட்ட
பேட்டில் தெளிவாக படலாம், இருந்தாலும் அங்கே ஃபீல்டர் இருக்கார் பீர் முகமது.
ஒரு ஓட்டங்கள் மற்றும்.
ஒரு ரன்னுங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன்
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
ஒரு எட்ஜாகி போயிருக்கு. நல்லது ஒரு கேட்சுங்க ரஞ்சித்.
கேட்ச், விக்கெட்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்தார். ராஜாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேன் இங்கே அனது ஒரு யங்ஸ்டர் புவனேஷ். பாலரோட நெக்ஸ்ட் ஒன்
நன்றாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்லது ஒரு ஷாட்டுங்க, எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அங்கே அப்துல்லா நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரனுக்கான ஒரு முயற்சி, நல்லது ஒரு துருவாங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் நல்லது ஒரு கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு, மிஸ் பண்ணிட்டாரு சொல்லாங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள். ஓவர் முடிஞ்ச நிலைமையில் கரெக்டாக ஐம்பது ரன் ஆடிருக்காங்க வேப்பங்குடி.
வரும்படி வருகிறார் அண்ணன் செல்வமணி அண்ணன் அவர்கள்.
இந்த ஓவர் போட ராஜ்குமார் வெறும் ஆறு ரன்னுக்கு வித்தவுட் போனஸில் நல்லா போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். பவுலரோட ஃபர்ஸ்ட் ஒன் அருமையாக எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிச்சிருக்காரு. Good stop Abdullah. Second one பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பால். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, மீண்டும் ஒரு back to back dot balls.
நன்றாக வீசப்பட்ட பந்து dot ball.
Death over நல்லா போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லலாம் செல்லமணி.
சிறந்த முறையில் பந்து வீச்சை வெளிப்படுத்தியுள்ள அண்ணன் செல்வமணி அண்ணன்.
மீண்டும் ஒரு டாட் பாலுங்க. கண்டினியூஸாக இங்கே டாட் பால் போட்டு ஸ்ட்ரைட்டாகவே பேட்ஸ்மேன் மேலே ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்காரு Sellamani. Good bowling. Next one low full toss, கேட்சுக்கான ஒரு முயற்சி, குட் ஸ்டாப்.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து ஒரு முதல் பாதி
ஒரு ரன். ஒன் மோர் பால் நேர் திசையில் தூக்கி அடிச்சிருக்காருங்க.
நன்றாக ஆஃப் தூக்கி அடிக்கப்பட்ட ஒரு கேட்ச் மிஸ்.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
ஃபோரா சிக்ஸா அம்பையர்?
கொஞ்சம் ஃபீல்டிங் லேசினால இங்கே கேட்சை விட்டு பவுண்ட்ரியாக மாறி இருக்கு.
ஃபோரா? ஓகே, நான்கு நான்கு வெற்றி புள்ளிகள்.
பவுலர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நல்லா போட்டு கொடுத்துருக்காரு செல்லமணி.
ஓவர். அடுத்த ஆட்டம் கோயில்பட்டி அணியினருக்கும் காஞ்சிவிடுதி அணியினருக்கும்.
இன்னிங்ஸ் முடிவில் இங்கே வேப்பங்குடி ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஏழு டார்கெட் நிலைமையில் பெருங்களூர் அணிக்காக ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் beer Mohammed. First power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண வேப்பங்குடி அணிக்காக சத்யராஜ். பவர் பிளே ஓவரோட ஃபஸ்ட்டு ஒன் பால் உடச்சி போட்ட பாலு எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிச்சிருக்காரு.
நன்றாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கண்டிப்பாக நான்குங்க.
சிறந்ததொரு பேட்டிங்.
ஃபஸ்ட்டு பால் இங்கே பவுண்டரியோட கான்ஃபிடன்ஸ் ஸ்டார்ட் கொடுக்குறாரு ராஜ்குமார்.
அருமை அண்ணன். அண்ணா நீங்க உள்ள போங்கண்ணே, பந்து வீச்சு ஆள் வருது.
சம்பளம் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் உடச்சி போட்ட பாலை மடக்கி அடிச்சிட்டாரு.
நன்றாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடுச்சுங்க. பேக் டு பேக் பவுண்டரி கொண்டு சொல்கிறாரு இங்கே ராஜ்குமார்.
சிறந்ததொரு பேட்டிங் அண்ணன்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்லது ஒரு பாலுங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து சிறந்ததொரு பந்து வீச்சு.
குட் லென்த்தில் போட்டு ஃபஸ்ட்டு டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு சத்யராஜ்.
அண்ணா கோயில்
நெக்ஸ்ட் ஒன்
எனக்கு பிடிச்சிருந்தா விளாட முடியுமா?
நல்லது ஒரு பாலுங்க, ஸ்லோயர் யாக்கர்.
நன்றாக சிறந்ததொரு ஸ்லோயர், சிறந்ததொரு பந்து வீச்சு,
ரெண்டு பவுண்டரிக்கு அப்புறம் இங்கே back to back dot balls கொண்டு வராரு சத்யராஜ். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலுங்க.
சிறந்ததொரு
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, டாட் பாலுங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
ஃபஸ்ட்டு ரெண்டு ball back to back boundary போனதுக்கப்புறம் அடுத்த நாலு பால் இங்கே டாட் பாலாக போட்டிருக்காரு சத்யராஜ். நல்லது ஒரு ஸ்டார்ட். ஃபஸ்ட் ஓவர் முடிஞ்ச நிலைமையில் பத்து ரன் அடிக்காங்க பெருங்களூர். ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட இங்கே விஜய், நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பீர் முகமது இப்போ ஸ்ட்ரைக்கில். ஃபஸ்ட்டு பால் ரிவர்ஸுக்கான ஒரு ட்ரை, கிளியராகவே அடிச்சிட்டாருன்னு சொல்லலாம்.
நன்றாக போத்தமில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஃபஸ்ட்டு பாலை இங்கே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க பீர் முகமது. பவுலரோட செகண்ட் ஒன் மீண்டும் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, பேக் டு பேக் ரிவர்ஸில் இங்கே பவுண்டரி கொண்டு வராரு பீர் முகமது.
நன்றாக போத்தம் ஷாட். ஒரு நிமிஷம் செக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு சொல்லுவோம்னா ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி, ரெண்டாவது பால் சிக்ஸ் போன நிலைமையில் இங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அண்ணா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே.
இப்போ பவுலிங்காக குட்டார் போடுறாரு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் வண்டி போய்க்கிறோம்.
தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் எங்கிட்ட திருப்பி விட்டுருக்காரு.
நன்றாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கண்டிப்பாக இதுவும் பவுண்டரி போயிடும் நினைக்கிறேன்.
நோ பால் போடுறாங்க.
பவுண்டரி போயிடுச்சுங்க.
நோ பாலா? நோ.
சந்திக்க பீர் முகமது மீண்டும் ஃபுல் டாஸ், கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரிங்க.
நான்கு
பீர் சந்தித்த நாலு பால் இங்கே பவுண்ட்ரியாக மாற்றி ஆல்மோஸ்ட் பவர் பிளே நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் பெருங்கலூர்.
நான்கு.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, சிச்சிட் முறையில் பவுண்ட்ரிங்க.
நன்றாக போத்தம் ஷாட் நான்கு
அஞ்சு பாலுக்கு அஞ்சு போர் அடிச்சு ரெண்டாவது பவர் பிளே ஓவரை மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு பீர் முகமது.
நான்கு. தனது அணிக்காக சிறந்த முறையில் பேட்டிங்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ யாக்கருங்க. ரெண்டாவது பவர் பிளே ஓவரில் ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணாருன்னு சொல்லலாம் பவுலர்.
நன்றாக வீசப்பட்ட பந்து டாட் பால் கிளப்.
போன பால் எக்ஸ்டம்பிள் ஒரு வைடு. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால், மீண்டும் ஒரு ஸ்லோ யாக்கருங்க. Back to back dot balls. இதோட இங்கே ரெண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலைமையில் முப்பத்தி நாலு ரன் ஆடி இருக்காங்க பெருங்கலூர் அணியினர். மூணாவது ஓவர் போட இங்கே ஃபஸ்ட் ஓவர் போட்ட சத்யராஜ் கொண்டு வந்திருக்காங்க. விக்கெட்டுக்கான ஒரு தேடல். தேர்ட் ஓவரில் ஃபஸ்ட் ஒன்
நன்றாக ஸ்ட்ரைட்டில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்?
லாங் ஆன் திசையில் அடிச்சிருக்காரு. குட் ஸ்டாப்,
சிறந்ததொரு தடுப்பாளர்.
ஒரு ரன்னுங்க. இப்போ ஸ்ட்ரைக்கில் அஞ்சு பவுண்டரி அடித்த பீர் முகமது. பவுலரோட second one full toss ball, சென்சிபிளாக கீழே ஆடிட்டு போயிருக்காரு.
நன்றாக நன்றாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ஓட்டங்கள். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பாலுங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி,
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆறு.
சைக்கிளில் அடிக்கப்பட்ட முதல் ஆறு.
செகண்ட் இன்னிங்ஸில் ஃபஸ்ட்டு சிக்ஸாக கொண்டு வராரு இங்கே ராஜ்குமார். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு.
அருமை அண்ணன் ராஜ்குமார் அவர்கள்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு ஆறு அடிப்பதற்கான ஒரு முயற்சி,
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
குட் கேட்சுங்க.
ஆ, சிறந்தது கேட்ச்.
போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால் விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு பவுலர்.
குட் கேட்ச்.
நியூ பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ட்ரைக்கில் வினோத். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் அருமையாக கவர்ஸ் திசையில் அடிச்சிருக்காரு. Good stop. ரெண்டு ஓடலாங்க.
சிறந்தது ஒரு fielding good out.
Dot ball, நல்லது ஒரு ஃபீல்டிங்.
Dot ball.
மூணு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் பெருங்களூர் அணியினர் நாற்பத்தி ரெண்டு ஆடி இருக்காங்க. எஞ்சியுள்ள ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிக்கணும். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. மேட்ச் ஓவர் போடாங்க. பவுலர் நல்லது ஒரு யாக்கருங்க. Good start.
Dot ball.
Second one bowler name Bhuvanesh. Cover திசையில் அடிக்கப்பட்ட பந்து பவுலர் ஃபீல்டர் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார். கேட்சுங்க.
Catch super.
முக்கியமான நேரத்தில் இங்கே பீரோட விக்கெட் எடுத்து மேட்ச்சில் ப்ரெஷர் ஆக்கியிருக்காங்க வேப்பங்குடி.
முடிவு வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல பந்து பார்க்கல, கரெக்டாக எடுத்துட்டாப்புல.
பீர் வந்த வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு போகிறான்னு சொல்லலாம்.
சூப்பர் ஒரு கேட்ச், சிறந்தது ஒரு கேட்ச்.
நல்லதொரு பேட்டிங்.
இரண்டு கேட்ச்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பாயிண்ட் திசையில் அடிச்சிருக்காரு.
நன்றாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே இப்போ ஃபீல்டர் நல்லது ஒரு ஸ்டாப். ரெண்டாவது ரனுக்கான ஒரு முயற்சி. ஓடிட்டாங்க அங்கே ரெண்டு ரன். ஃபிஃப்த் ஒன் நேர் திசையில் அடிச்சிருக்காரு.
நன்றாக ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்டரிக்கான ஒரு வாய்ப்பு. ஃபீல்டர் வந்துட்டாருங்க. ஃபீல்டர் வந்துட்டார். நல்லது ஒரு த்ரோ.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
Good backup. Fourth ஓவரோட last one more ball. Match பால்னே சொல்லலாம். முக்கியமான பால். அவ்வளோதான். இங்கே இங்கேயே தள்ளிட்டு ரெண்டு ரன்னுக்கான ஒரு முயற்சி.
நன்றாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
ஃபீல்டர் இன்னும் பாலை எடுக்கலை. ஒரு ரன்னுங்க.
Fourth throw.
Excellent ஓவர்னே சொல்லலாம். வித்தவுட் பவுண்டரிஸில் இங்கே மேட்ச் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சொல்லலாம். புவனேஷ் ஒரு யங்ஸ்டர், நல்லா பவுலிங். ஓவர் முடிஞ்ச நிலைமையில நாற்பத்தி ஏழு ரன் ஆடிருக்காங்க பெருங்கலூர்.
ஆட்டமாக கோயில்பட்டி அணியினருக்கும் கரம்பு விடுதி அணியினருக்கும்
மீதமுள்ள ஒரு ஓவருக்கு ஆறுக்கு பத்து அடிக்கணும். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா.
கோயில்
ஃபர்ஸ்ட் பால் நேர் திசையில் அடிச்சிருக்காரு.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
ஆறு ஆயிடுச்சா? ஆறு. முக்கியமான நேரத்தில் ஃபஸ்ட்டு பாலே இங்கே ஆறு அடித்து ஆல்மோஸ்ட் மேட்சை பெருங்கலூர் பக்கம் கொண்டு போயிருக்காங்க சொல்லலாம்.
கோல் என்னப்பா?
பிரவீன் நல்லது ஒரு ஸ்டா ஸ்டார்ட்.
ஆறு. சிறந்ததொரு பேட்டிங்.
பவுலரோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலாக லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு.
நன்றாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
கேப்பில் பவுண்டரி போயிடுச்சா? பவுண்டரிங்க.
நான்கு.
ஆறுக்கு பத்து என்ற நிலைமையில ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலை இங்கே மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாரு பிரவீன்.
பெருங்களூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
நல்லது ஒரு பேட்டிங்.
கரம்பு விடுதி கொஞ்சம் டாஸ் போடுவாங்கண்ணே.
இதன் மூலம் ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சு ரெண்டாவது ரவுண்டுக்கு முன்னேறி போகிறாங்க பெருங்குளக்கு. பாருங்க வேப்பங்குடி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சு நல்லாவே பேட்டிங் ஆடிருந்தாங்க.
அடுத்த ஆட்டத்தை அடுத்த ஆட்டமானது கரம்பு விடுதி அணியினருக்கும் கோயில்பட்டி அணியினருக்கும்.
பட் பவுலிங்கில் ஏதோ மிஸ்டேக். நல்லதொரு மேட்ச். இதில் இங்கே best man of the match யாருக்கு பார்த்தீங்கன்னா வேப்பங்குடி அணியிலேருந்து குட்டிமா கொடுக்குறாங்க. பேட்டிங் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இங்கே பெருங்களூர் டீமுக்காக ரெண்டாவது பவர் பிளே ஓவரில் அஞ்சு பாலுக்கு அஞ்சு பவுண்டரி அடிச்சு மேட்சை சேம் சேஞ்ச் பண்ண வீர் அவர்களுக்கு மேன் ஆஃப் the match கொடுக்கப்படுகிறது.